நாற்பது நிறுவனங்கள் இருக்கிற மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இதில் ஜூனியர் மெர்ச்சன்டைசராக இருபத்தொரு கம்பெனியில் இருக்குது. பாஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தில். மெர்ச்சன்டைசராக பதினெட்டு கம்பெனியில் இருக்குது. பதினெட்டாயிரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சம்பளத்தில். சீனியர் மெர்ச்சன்டைசராக ஒரு கம்பெனியில் இருக்குது, முப்பத்தஞ்சாயிரம் ரூபா சம்பளத்தில். அதெல்லாம் தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெயினாக நம்மளோட வேலைவாய்ப்பு நேரலையில் நம்ம ஜிவிஎஸ் தனது பதினஞ்சாவது வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறத முன்னிட்டு நம்ம தினமும் நேரலை கொடுத்துட்ருக்கோம். எழுபத்தி மூணாயிரரூவா கேஷ் ப்ரைஸும் கொடுக்க போகிறோம். அந்த எழுபத்தி மூணாயிரரூவா கேஷ் ப்ரைஸ் நம்ம எப்படி கொடுக்குறோம்? ஒவ்வொரு வாரமும் சண்டே ஏழு பேர்த்துக்கு ஆயிரத்தி நானூறுரூவா கேஷ் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். நம்ம ஜிவிஎஸோட இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற குரூப்பில் இணைஞ்சிருங்க. வர்ற ஜூலை மாதத்துலேருந்து அந்த பரிசு போட்டி ஸ்டார்ட் ஆகும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்ஃபார்ம் பண்ணுறோம், நீங்கள் கலந்துக்கலாம். வருஷம் ஃபுல்லாக கேஷ் ப்ரைஸ் எழுபத்தி மூணாயிரரூவா கேஷ் ப்ரைஸ் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாங்க இன்றைக்கி வேலை வாய்ப்பில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Cap code fashion junior merchandiser பங்களா ஸ்டாப்லுக்கு இந்த நிறுவனம் இருபத்தி நாலாயிரரூவா சம்பளம் தருவாங்க. திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம சொல்கிற வேலை வாய்ப்பு எல்லாமே செட் ஆகும். திருப்பூர் கார்மெண்ட் ஃபீல்டில் கரண்ட்டில் வேலை தேவைன்னு பதிவு பண்ணுவீங்க, அதுவும் Merchandising Jobs லைவ் பதிவு பண்ணுவீங்க. இந்த லைவில் அவங்களுக்கான வேலை வாய்ப்பு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்த நிறுவனம் பாருங்கள், வர்ஷினி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் கே செட்டிப்பாளையம் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். தாராபுரம் ரோடு கே செட்டிப்பாளையம் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம், மெர்ச்சன்டைசர் கே செட்டிப்பாளையம். இவங்க என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்டிருக்காங்க இப்போ வருது பாருங்கள். பையர் கம்யூனிகேஷனு, காஸ்டிங் ஷீட்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி அஞ்சு டு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த வர்ஷினி கார்மெண்ட்ஸில் மெர்ச்சன்டைசராக நீங்கள் ஜாயின் பண்ணலாம். அடுத்த வேலை வாய்ப்பு பாருங்கள், ஸ்டைலின் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் புது பஸ் ஸ்டாண்ட் முப்பத்தி நாலாயிரம் சம்பளம், பிஎன் ரோடு புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட. அடுத்து சுமி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் கணக்கம்பாளையம் முப்பத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம், பிஎன் ரோடு பகுதி. அடுத்த நிறுவனம் என்ன? ரூபா ஃபேஷன் காங்கி ரோடு நல்லூர் பகுதியில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் மேல் இருபத்தி நாலாயிரம் சம்பளம். இந்த நிறுவனம் என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி கேட்குறாங்க? எண்பது சீட் யூனிட்டு சாம்பிளை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணிக்கணும், மூணு டு அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்த நிறுவனம் என்ன? Rich wear export junior merchandiser சாமுண்டிபுரத்தில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஒரு ஹைலைட் என்னென்னா பத்தொம்பதாயிரம் ரூபா சம்பளமும் கொடுத்து ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு சொல்கிறாங்க. பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ட்ரிம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி கேட்குறாங்க. ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட rich wear export Samundipuram Avinashi road. அடுத்த நிறுவனம் எஸ்னிட்ஸ் மெர்ச்சன்டைசர் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். சாஃப்ட் ஹொசேரிஸ் முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம், மெர்ச்சன்டைசர் அனுப்பர்பாளையம்.
அடுத்த நிறுவனம் பாருங்கள், வீனஸ் கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர், ஆண்டிபாளையம் மங்கள ரோடு, சம்பளம் இருபத்தெட்டாயிரம். வீவின் இம்பெக்ஸ் வீவின் எக்ஸிம் மெர்ச்சன்டைசர் கோயில் வெளிக்கிட்ட இருபத்தாறாயிரம் சம்பளம்.
இப்போ நீங்க பேசுறதுக்கு
அடுத்து ஜூனியர் மெர்ச்சன்டைசர் அதே நிறுவனத்தில் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து டிஎம்ஆர் டெக்ஸ்டைல் சாந்தி தேட்டர்கிட்ட பிஎன் ரோடு மெர்ச்சன்டைசர் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். அடுத்து Gautham knit garments Mangala road Idumbapalayam junior merchandiser இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம்.
அந்த நம்பர் என்ன நம்பரா வாட்ஸ்அப்பு?
அடுத்து Tex Win Tex fashion merchandiser Andipalayam Mangal ரோட்டில் இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் இடுவம்பா இடுவம்பாளையத்தில் பாருங்கள், மங்கள் ரோட்லேயே எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது பாருங்கள், இருபத்தொம்பதாயிரம் சம்பளம். இப்போது மெர்ச்சன்டைசருக்கு எந்தெந்த ஏரியாவில் இருக்குது இப்போ ஸ்க்ரீனில் வரும். மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்டில் எந்தெந்த ஏரியாவில் இருக்குது அப்படிங்கிறதுமே நம்ம இதில் பார்த்துடலாம். அது எல்லாமே உங்களுக்கு ஒவ்வொரு வேலை வாய்ப்பாக நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். மெர்ச்சன்டைசருக்கு எந்தெந்த ஏரியாவில் இப்போ ஸ்க்ரீனில் வருது பாருங்கள். ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தோரு வேலைவாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அவனாசி ரோட்டில் ஆறு வேலைவாய்ப்பு, காங்கி ரோட்டில் அஞ்சு வேலைவாய்ப்பு, தாராபுரம் ரோட்டில் ரெண்டு, மங்கள ரோட்டில் ரெண்டு, பல்லட ரோட்டில் ரெண்டு, பிஎன் ரோட்டில் ரெண்டு, அங்கேரிபாளையம் ரோட்டில் ரெண்டு, கொங்குமைன் ரோட்டில் ஒன்று, அங்கேரிபாளையம் ரோட்டில் ஒன்று. இது மெர்ச்சன்டைசருக்கு எவ்வளோ இருக்குது? மெர்ச்சன்டைசருக்கு பாருங்கள், பிஎன் ரோட்டில் ஆறு வேலைவாய்ப்பு இருக்குது, மங்கள ரோட்டில் நாலு வேலைவாய்ப்பு, தாராபுரம் ரோட்டில் மூணு வேலைவாய்ப்பு, பல்லர் ரோட்டில் ரெண்டு, அவனாசி ரோட்டில் ரெண்டு, காங்கி ரோட்டில் ஒன்று. இந்த மாதிரி ஏரியா வைஸாக என்னெல்லாம் வேலை வாய்ப்பு இருக்குது, எப்படி இருக்குது எல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க உடனே ஜிவிஎஸ் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணி இன்றைக்கே ஜாயின் பண்ணிடலாம். அடுத்து நம்ம ஜிவிஎஸோட பரிசு போட்டியும் துவங்க போகுது. நம்ம குரூப்பில் இணைஞ்சிக்குங்க. ஜிவிஎஸோடு இணைஞ்சிக்கிற அத்தனை பேர்த்துக்கும் ஜிவிஎஸோட அத்தனை சலுகைகளும் கிடைக்கும். இலவசமாக வேலை வாய்ப்பு மட்டும் இல்லாமல் வீடு இடம் சம்மந்தமான தேவைகளும் இலவசமாக நீங்கள் தெரிவிக்கலாம். அதுக்கு ரெண்டு மணிக்கு லைவ் வரப்போகுது. கேஷ் ப்ரைஸ் பரிசு போட்டியும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பதினாலு ஆயிரத்தி நானூறுரூவா ஏழு பேர்த்துக்கு ஆளுக்கு இரநூறுவா கேஷ் ப்ரைஸ் வாங்க போகிறீங்க ஒவ்வொரு வாரமும். இந்த மாதிரி எல்லா நிகழ்வுகளுக்கும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம குரூப்லேயும் நம்ம ஜிவிஎஸோட யூடியூப் சேனல்லையும் இங்கே இணைஞ்சிருக்கணும், அவ்வளோதான். அடுத்து மேலும் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம பார்க்கலாம்.